வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பூமியோட மேல் பரப்புகள்ல நீர் நிறைந்த கடல்கள் பறந்து விரிஞ்சு கிடக்குது. ஆனா அந்த கடல் நீர்ல காணப்படுற உப்பு எங்கிருந்து வருது அப்படின்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கிறீங்களா? சரி வாங்க, அது எப்படின்றத விரிவா இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். பூமியோட மேலோடுகள்ல மில்லியன் கணக்கான ஆண்டுகளா பாறைகள் உருவாவதற்கான செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. இந்த செயல்பாட்டின் போதுதான் உப்புக்கள் உருவாகுது. பூமியோட மேலோட்டுல உப்புக்கள் உருவாகுவதற்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் இருக்கு. ஒன்னு பாறைகள் உருவாகிறதுனால, இன்னொன்னு எரிமலை வெடிப்புகளால. இப்ப நம்ம பாறைகள் உருவாகிறதுனால என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். பாறை உருவாகும் பொழுது உப்புக்கள் எப்படி தோன்றுது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பூமியோட மேலோட்டுல இருக்கக்கூடிய பாறைகள் நீண்ட காலமா அரிக்கப்பட்டு சிறிய துகள்களா மாறுது. இந்த துகள்கள் வந்து மழைநீர்ல கலந்து ஓடத் தொடங்கும் போது அது வந்து பாறைகள்ல இருக்கக்கூடிய கனிமங்கள் இது எல்லாத்தையும் கரைச்சி எடுத்துட்டு போகுது. இதில் முக்கியமானது என்னன்னா சோடியம் குளோரைடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உப்பு இதுல இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா எரிமலை வெடிப்பு. இது மூலியமா உப்பு எப்படி வருது அப்படின்றத பார்க்கலாம். எரிமலைகள் வெடிக்கும் போது மண்ணுடன் கலந்த உப்பு நிறைந்த சாம்பல் வந்து வெளியேறுது. இந்த சாம்பல் மழை நீர்ல கரைஞ்சி கடலுக்கு போய் சேருது. மழை பெய்யும் போது சேகரிக்கப்பட்ட உப்பு நீர் ஓடைகள் மற்றும் ஆறுகள் மூலியமா கடலை போய் சேருது. கடல் நீர் ஆவியாகி மீண்டும் வானத்தில் போய் சேரும்போது உப்பு மட்டும் கடல்ல தேங்கி இருக்கு. இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கான ஆண்டுகளா உப்பு சேர்ந்து கடல்கள் வந்து உப்பு நீர் நிரம்பிய பெருங்கடலா மாறுது. கடல்ல உப்பு இருக்கிறதுனால பல நன்மைகள் வந்து இருக்கு. என்ன அப்படின்றத பார்க்கலாம். உயிரினங்களுக்கு வந்து வாழ்விடமா அமையுது. நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க கடல் வாழ் உயிரினங்கள் அப்படின்லாம். அந்த மாதிரி உயிரினங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல வாழ்விடமா இருக்கு. உப்பு கடல் நீரை நன்னீராக்க உதவுது. ஆமா, உப்பு வந்து கடல்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுண் கிருமிகள் இது எல்லாத்தையுமே அந்த உப்புல இருக்கிறதெல்லாம் அழிஞ்சிருது. ஸோ வந்து தண்ணி வந்து ரொம்ப சுத்தமானதாக தான் இருக்கு. இப்போ நம்ம வந்து நிறைய ஆயில் அது இதுலாம் கலந்து கடல் நீரை சுத்தமாக முடிச்சிட்டோம். இருந்தாலும் இந்த உப்பு என்ன ப்ராசஸ் செய்யுது அப்படின்றத நான் இங்க சொல்றேன். அப்புறம் இது என்ன பண்ணுதுன்னா பூமியோட காலநிலையை வந்து சமநிலையா வைச்சிருக்க உதவுது அப்படின்றாங்க. ஏன்னா இப்போ நம்மளுக்கு மழை கிடைக்குது. மழை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆறுகள், இந்த குளம், குட்டையில இந்த தண்ணிகளால மட்டுமே நம்மளுக்கு வந்து இந்த தண்ணியோட பிரச்சனையை தீர்க்கிற முடியுமா? மழை எல்லா இடத்துலையும் கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. மேக்சிமமான ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா கடல் நீர் வந்து ஆவியாகிறதுல தான் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமான ஒரு மழைகள் கிடைக்குது.
இந்த தென்பருவ காற்று, வடகிழக்கு காற்று, இந்த மாதிரி புயல்கள், இந்த மாதிரி எல்லாம் காரணத்தினால நம்மளுக்கு வந்து பருவநிலை மாற்றம் வந்து கிடைக்குது. இதை வந்து இந்த சமநிலையில வச்சிருக்குது. எந்த காலகட்டத்துல எந்த மாதிரியான எஃபெக்ட் வரணும், எந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு மழை பெய்யணும், இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடல் தான் மெயின் ப்ராசஸா இருக்குது. இப்படி பூமியோட மேலோட்டுல இருந்து மில்லியன் கணக்கான ஆண்டுகளா சேகரிக்கப்பட்ட உப்பு தான் நமது கடல்களை உப்பு நீர் நிரம்பிய பெருங்கடலா மாற்றி இருக்கு. இது பூமியின் அற்புதமான இயற்கை அதிசயங்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். இனி பாத்தீங்கன்னா வருங்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உப்பு நீரை சார்ந்துதான் நம்மளுடைய வாழ்வாதாரம் இருக்கும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா தண்ணி பஞ்சம், தண்ணி பஞ்சம், எல்லா இடத்துலயும் தண்ணி பஞ்சங்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. பெரிய அரபு நாடுகள் எல்லாம் கூட இந்த உப்பு நீரை வந்து நன்னீரா மாத்தி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா உப்பு நீரை நம்ம வந்து டைரக்டா குடிக்கக்கூடாது, குடிச்சா ரொம்ப தொந்தரவு பண்ணி விட்டுரும். கிட்டத்தட்ட உயிரிழப்புக்கே அது வந்து ரொம்ப கிட்ட கொண்டு போயிடும். கிட்னி எல்லாம் பயங்கரமா பாதிச்சிரும். அதனால உப்பு நீரை வந்து நம்ம குடிக்கக்கூடாது. இனி நம்மளோட வருங்காலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த கடல் நீரை சார்ந்து தான் இருக்கும். பெரிய பெரிய திட்டங்கள்லாம் கூட இப்போ கொண்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. சரி, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மெயினா அந்த கடல் நீரால நம்மளுக்கு வந்து என்னென்ன பயன்கள்? நாம ஒரு சில பேர் கடல் பகுதியில இருப்பீங்க, ஒரு சில பேர் ஆறுகள் நிறைஞ்ச பகுதியில இருப்பீங்க. அதனால நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. ஏன்னா அரபு நாடுகள் எல்லாம் வந்து நதிகள்லாம் இல்லை, அந்த மாதிரி ரொம்ப மோசமான சூழ்நிலை. கடல்கள் இருக்கு, அதனால அவங்க வந்து கடல் நீரை வந்து நன்னீராகி பயன்படுத்துறாங்க. ரெண்டாவது, இந்த கடல் நீரை பயன்படுத்துறதுனால அரிப்புத்தன்மை வந்து அதிகமாகுது. உண்மையாலுமே அதை பயன்படுத்துறவங்களை கேட்டீங்கன்னா தெரியும், நிறைய அரிப்புகளுக்கு காரணமா இருக்கு. அது பல்லரிப்புகளாகட்டும், உடல்ல இருக்கக்கூடிய அந்த தோல் அரிப்புகளாகட்டும், இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வந்து கடல் நீர்ல இருக்கு. ஏன்னா நம்ம வந்து அதுக்கு வந்து பழக்கப்படலை, பேசிக்காவே அது நம்மளுக்கு வந்து கிடையாது. சரி, பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கோம். சரி, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, குறிப்பா நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாலும் அவங்கள வந்து இந்த சேனலை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.